ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி உன்னதப்பாட்டின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 10 முதல் 16 வசனங்கள். உன்னதப்பாட்டு 5, 10 முதல் 16. தியான வசனம் சங்கீதம் 42:1, 42ஆம் சங்கீதம் முதலாம் வசனம். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் ஆண்டவருடைய வசனம் நம்மோடு பேசும்படியாக ஜெபத்திலே நாம் காத்திருப்பது மிகுந்த நலமாக இருக்கும். நாம் நமது கவனத்தை தம்முடைய பக்கமாக திருப்பி நம்மை அவருக்கு பின்னே ஓடி வரச் செய்யும் வரை நம்முடைய ஆத்தும நேசர் நம்மை பின்தொடர்ந்து வருகிறார். நம்முடைய இருதய கதவை தட்டுகிறார், நம்மை அழைக்கிறார், நம்மை நோக்கி கெஞ்சுகிறார். நாம் அவருக்கு பின்னே ஓடி வந்து அவரிடத்தில் கேட்கவும் அவரை தேடவும் அவருடைய கதவை தட்டவும் துவங்கும்படியாக அவர் நம்மை தம்மண்டை இழுத்து கொள்ளுகிறார். பிரான்சிஸ் தாம்சன் என்னும் தேவனுடைய மனிதர் தான் எவ்விதமாக ஆண்டவரை விட்டு ஓடினார் என்பதையும், தன்னை பிடித்து கொள்ளும் வரை அவர் எவ்விதம் அநேக வருடங்களாக ஆண்டவர் தன்னை பின்தொடர்ந்து வந்தார் என்பதையும் விவரமாக குறிப்பிடுகிறார். ஆனால் தேவன் நம்மை பின்தொடர்ந்து வருவது நம்மை அவர் பிடித்து கொள்வதற்கு மாத்திரமல்ல, பிடித்து கொள்வதோடு ஆண்டவர் நின்று விடுவதில்லை. அங்கேதான் மிகவும் முக்கியமான ஒரு பகுதி ஆரம்பமாகிறது. நாம் அவரை பின்தொடர்ந்து ஓட ஆரம்பிக்க வேண்டும். நம்மை அவர் பிடித்து கொள்ளுகிறதனுடைய நோக்கம் என்ன? அவரை பின்தொடர்ந்து நாம் ஓட வேண்டும் என்பதற்காகவே. தந்திரமுள்ளவனாயிருந்த யாக்கோபை பிடித்து கொள்ளும் வரை அநேக வருடங்களாக தேவன் அவனை பின்தொடர்ந்து ஓடிக்கொண்டிருந்தார். இனி ஒருபோதும் அவன் தம்மை விட்டு ஓடக்கூடாதபடிக்கு அவனை பிடித்து கொண்டு அவனை நொண்டி நொண்டி நடக்கச் செய்தார். அப்போதுதான் சரியான ஒரு அறிக்கை யாக்கோபினிடத்திலிருந்து வருகிறது. நான் உம்மை போக விடேன், நான் உம்மை போக விடேன். தேவன் நம்மிடத்திலிருந்தும் அதையே விரும்புகிறார். இயேசுவே, நான் உம்மை போக விடேன் என்று கூறிக்கொண்டு நாம் அவருக்கு பின்னே ஜாக்கிரதையுடன் கருத்தாய் ஓடிவர வேண்டும் என்று தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். இதைத்தான் சங்கீதக்காரன் 42ஆம் சங்கீதம் 1வது வசனத்திலே சொல்கிறார், மான் எவ்விதமாக நீரோடையை வாஞ்சித்து கதறுகிறதோ அதை போல நான் உம்மை வாஞ்சித்து கதறுகிறேன், என்னுடைய ஆத்துமா கதறுகிறது என்பதாக குறிப்பிடுகிறார். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் இந்த ஜீவியத்தை விளங்கி கொண்டார். கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்ந்து செல்கிறேன் என்பதாக பிலிப்பியர் 3:12 குறிப்பிடுகிறார். தன்னை தம்மோடு ஒன்றாக்க வேண்டும் என்ற மகிமையான நோக்கத்துடனேயே ஆண்டவர் தன்னை பிடித்து கொண்டார் என்று அவர் பெற்றிருந்த வெளிப்படுத்தலானது தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேறும்படியான தைரியத்தையும் பலத்தையும் அவருக்கு அளித்தது. கிறிஸ்துவோடும் பிதாவோடும் ஒன்றாக்கப்படுவதே அவருடைய மிக உயர்ந்த குறிக்கோளாக இருந்தது. தேவனை அடைந்து கொள்ளும்படியான ஒரு பரிசுத்த நாட்டம் அவரிடத்தில் இருந்ததைத்தான் இது வெளிப்படுத்துகிறது. தேவனை தேடுவதற்கும் அவருக்காக ஏங்கி தவித்து அவரை நோக்கி கூப்பிடுவதற்கும் காரணம் ஆண்டவரே நம்மை அவ்விதம் செய்ய செய்கிறார் என்பதுதான். அவர் நம்மை தேடி கண்டுபிடித்ததினாலேயே நாம் அவரை தேடுகிறோம் என்றும் நாம் அறிந்து கொள்ள முடியும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரம் 2 மற்றும் 3ஆம் வசனங்களில் சூலமித்தி வெளியே நின்று கதவை தட்டும் தன் நேசருக்கு கதவை திறவாமல் பல சாக்குப்போக்குகளை சொல்லுகிறாள். ஆனாலும் அவர் போய்விட்ட பின்பு இளைப்பாறுதலின்றி அவள் அவரை தேடி அலைகிறாள். பரிசுத்தமான இந்த தேடுதல் துவங்கும் போது மிகவும் மனம் குழம்பி போயிருந்த இந்த பெண்மணி தன் வீட்டின் சொகுசுகளை பற்றி இனி சிந்திப்பதாக இல்லை. தன் நேசரை தேடும் முயற்சியில் அவள் தெருக்களில் தட்டு தடுமாறி நடந்து செல்கிறாள். இருளில் தடுமாறுகிறாள், ஓடி அலைகிறாள். காவக்காரர்கள் அவளை அடிக்கிறார்கள். ஒரு காலத்தில் தன்னையும் தன்னுடைய வசதிகளை நேசித்த அவள் இப்பொழுது தன்னுடைய கஷ்டங்களை குறித்து சிந்திக்கிறதில்லை. ஏனெனில் தன் மணவாளனை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற அவளுடைய ஆவலும் தவிப்பும் இந்த உலகத்தில் அவள் ஏற்க வேண்டியதாயிருந்த வேதனைகள் எல்லாவற்றை காட்டிலும் அவளுக்கு பெரிதாயிருந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் அவள் கொண்டிருந்த வாஞ்சையானது அவளுக்குள்ளிருந்த மற்றெல்லாவற்றை மேற்கொண்டு விட்டது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதுதான் அந்த இனிமையான உறவின் ஆரம்பம். பரமபிதாவோடு ஆண்டவராகிய இயேசுவுக்கு இருந்த நெருங்கிய உறவுக்கு ஒத்த உறவுக்கு அவளை வழிநடத்தும் ஜெபஜீவியம். அவளுடைய ஜெப ஜீவியமானது தன் ஆத்தும நேசருக்காக அவள் கொண்டிருந்த தாகத்தையும் ஏக்கத்தையும் அவளது தவிப்பையும் அவளது தேட்டத்தையும் அவளை கண்டுபிடிக்க முடியாத போது அவள் அடைந்த ஏமாற்றங்களை மனச்சோர்வையும் அவளது கண்ணீரையும் அவருக்கு வெளிப்படுத்தும் ஒரு வாய்க்காலாக மாறியிருந்தது.
முன்பு ஒருபோதும் அறிந்திராத அளவுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ளப் போகிற தன் தேட்டத்திலே அவள் இப்பொழுது முனைந்து கொண்டிருந்தாள். உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரம் 10 முதல் 16 வசனங்களை பார்க்கின்ற பொழுது அவள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அழகை வர்ணிக்கின்ற விதம் உண்மையாகவே மகிமையானதாயிருக்கிறது. என் நேசர் வெண்மையும் சிவப்புமானவர், 10,000 பேர்களில் சிறந்தவர். அவர் தலை தங்கமயமாயிருக்கிறது. அவர் தலைமயிர் சுருள் சுருளாயும் காகத்தைப் போல் கருமையாயும் இருக்கிறது. அவருடைய கண்கள் தண்ணீர் நிறைந்த நதிகளின் ஓரமாய் தங்கும் புறாக்கண்களுக்கு ஒப்பானவைகளும் பாலில் கழுவப்பட்டவைகளும் நேர்த்தியாய் பதிக்கப்பட்டவைகளுமாயிருக்கிறது. அவர் கன்னங்கள் கந்தவர்க்க பாத்திகளைப் போலவும் வாசனையுள்ள புஷ்பங்களைப் போலவும் இருக்கிறது. அவர் உதடுகள் லீலி புஷ்பங்களைப் போன்றது. வாசனையுள்ள வெள்ளை போலவும் அதிலிருந்து வடிகிறது. அவர் கரங்கள் படிக பச்சை பதித்த பொன் வளையல்களைப் போல் இருக்கிறது. அவர் அங்கம் இந்திர நீல ரத்தினங்கள் இழைத்த பிரகாசமான யானை தந்தத்தை போல் இருக்கிறது. அவர் கால்கள் பசும்பொன் ஆதாரங்களின் மேல் நிற்கிற வெள்ளைக்கல் தூண்களைப் போல் இருக்கிறது. அவர் ரூபம் லீபனோனைப் போலவும் கேதுருக்களைப் போலவும் சிறப்பாயிருக்கிறது. அவர் வாய் மிகவும் மதுரமாயிருக்கிறது. அவர் முற்றிலும் அழகுள்ளவர். இவரே என் நேசர். எருசலேமின் குமாரத்திகளே, இவரே என் நேசர். எவ்வளவு நேர்த்தியாய் தன்னுடைய மணவாளனை வர்ணிக்கிறார் என்பதை நாம் இங்கே பார்க்க வேண்டும். அவள் தன்னுடைய வீட்டில் தங்கியிருந்தபோது அவருடைய இந்த அழகை பற்றி ஒன்றும் அறியாதவளாயிருந்தாள். அவள் அதை அறிந்திருந்தால் அவரை தன் வீட்டின் கதவுக்கு புறம்பே காத்திருக்க செய்திருக்க மாட்டாள். அருமையானவர்களே, தன்னுடைய வாழ்க்கையில் பல மாதங்களாக பல வருடங்களாக தான் கடந்து சென்ற சோதனைகளில் அவரை நாடி தேடி ஓடினதின் மூலமாக அவள் அவருடைய அழகை படிப்படியாக கண்டுபிடித்து கொண்டிருந்தாள். தன்னுடைய முழு இருதயத்தோடும் அவரை தேடினபடியால் அவள் அவரை கண்டுபிடித்தாள். எரேமியா 29:13 அதைத்தானே சொல்லுகிறது. முழு இருதயத்தோடும் தேடினால் அவரை காண முடியும் என்பதாக குறிப்பிடுகிறாரே. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதுவே அப்போஸ்தலனாகிய பவுலினுடைய அனுபவமாகவும் இருந்தது. தான் எப்படியாகிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரே ஒற்றை குறிக்கோளோடு அவர் இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னே போவதற்கு புறப்பட்டார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய மணவாட்டியை பற்றி கூறுவது என்ன? உன்னத பாட்டு 4ஆம் அதிகாரம் 9 மற்றும் 10வது வசனத்தை வாசித்து பாருங்கள். என்னுடைய இருதயத்தை கவர்ந்து கொண்டாய், என் சகோதரியே, என் மணவாளியே, திராட்சரசத்தை பார்க்கிலும் உன் நேசம் எவ்வளவு மதுரமாயிருக்கிறது. அருமையான சகோதரா சகோதரி, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களால் அதை நம்ப முடிகிறதா?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய மணவாட்டியை பற்றி இப்படிப்பட்ட இனிமையான வார்த்தைகளை கூறுகிறாரே. அவருடைய இருதயத்திற்கேற்றவாறு ஜெபிக்கிறவர்கள் அவருடைய இருதயத்தை கவர்ந்து கொள்ளுகிறவர்களாகவும் இருக்கிறார்கள். அதாவது அவருடைய இருதயத்தை கொள்ளை கொள்ளுகிறவர்களாக இருக்கிறார்கள். நீர் என்னை உம்முடைய இருதயத்தின் மேல் முத்திரையை போல வைத்துக் கொள்ளும். உன்னத பாட்டு 8:6. இதுதான் மணவாட்டியினுடைய ஜெபமாயிருந்தது. ஆண்டவருடைய மணவாட்டியாக அழைக்கப்பட்டிருக்கிற திருச்சபையே, அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய ஜெபம் எதுவாக இருக்கிறது? ஜெபம் என்று சொன்ன உடனே தேவைகளை ஆண்டவரிடத்திலே சொல்லுவது மாத்திரம் என்கிறதான அந்த குறிக்கோளோடு தான் அநேக நேரங்களிலே நாம் ஜெபத்தை கையில் எடுக்கிறோம். இல்லை அருமையானவர்களே, இங்கே அவளுடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? என்னை உம்முடைய இருதயத்தின் மேல் முத்திரை போல வைத்துக் கொள்ளும், என்னை உம்முடைய இருதயத்தின் மேல் முத்திரையை போல வைத்துக் கொள்ளும். கிறிஸ்துவின் வருகையில் அவரோடு என்றென்றும் இருக்கும்படி அவருடைய மணவாட்டியாக அழைக்கப்பட்டிருக்கிற உன்னுடைய என்னுடைய ஜெபம் அதுவாக இருக்கட்டும். தன்னை ஆண்டவர் மறந்து போக மாட்டார், அல்லது மணவாளன் தன்னை மறந்து போக மாட்டார் என்பதற்கு நிரூபணமாக ஏதோ ஒரு அடையாளம் அவளுக்கு தேவையாக இருக்கிறது. எனவே அவள் குறிப்பிடுகிறாள், என்னை உம்முடைய இருதயத்தின் மேல் முத்திரையை போல வைத்துக் கொள்ளும், என்னை உம்முடைய இருதயத்திலே முத்திரையை போல வைத்துக் கொள்ளும். ஆம், அவளுக்கு தேவையாக இருக்கிறது அது. நான் எப்போது உம்மை காண்பேன் என்பதே அவளுடைய கதறுதலாயும் இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய இருதயம் இயல்பாகவே மனப்பூர்வமற்றதாகவும் ஆண்டவருக்கு இணங்கி ஒப்பு கொடுக்க மறுப்பதாகவும் மிகவும் கடினமானதாகவும் இருக்கிறது. எனவே என்னை உம்முடைய இருதயத்தோடு நீர் கட்டி வைத்துக்கொள்ளும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் தகப்பனே, நாங்கள் உம்மோடு நெருங்கிய உறவு கொள்ளும் வாஞ்சை உடையவர்களாக, அந்த வாஞ்சை தினந்தோறும் எங்களிலே காணப்பட, தினந்தோறும் உம்முடைய அடிச்சுவட்டை பின்பற்றி உமக்கு பின்னாக ஓடி வர, ஆண்டவரே, நாங்கள் தகுதியற்றவர்களாக இருந்தாலும் எங்களை உம்முடைய இருதயத்தின் மேல் முத்திரையாக நீர் வைத்துக்கொள்ள எங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எப்பொழுதும் நீர் எங்களோடு இருக்க வேண்டும், நாங்கள் உம்மை பின்தொடர்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்ற அந்த உறுதிப்பாட்டிலிருந்து விலகிவிடாதபடி இருக்க நீர் எங்களுக்கு பலன் தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.